கட்சியார் எதிர்ப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரட்டை இலக்கி அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்து என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரசையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலே பாராளுமன்ற தேர்தலில் உங்களை ஆதரித்து வேலை செய்தேன் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை நான் வாங்கவும் இல்லை உண்டியல் குளிக்கு தான் வேலை செஞ்சேன் அந்த மகன் இன்னைக்கு நிற்கிறேன் பொது எதிரி நமக்கு திமுக அவர்களை வீழ்த்துவதற்கு இருக்கிற வாய்ப்பு ஒரே வாய்ப்பு அதே மாதிரி ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள் அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன் அவருடைய தொகுதியில் போய் நான் வேலை செஞ்சேன் கடைசி அரை மணி தான் இருந்தது முடிய போகுது அந்த பத்து மணி நேரம் வேகமாக ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன் அவருக்காக கடைசி அந்த அன்னைக்கு அங்கே முடித்தோம் அவளை வேலை செஞ்சேன் அவர் மேலே நாங்கள் நிறைய நன்மதிப்பு கொண்டு இருக்கிறோம் குறிப்பாக தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது அதை எனக்கு மனச்சுமை வழி அவங்க வெளில வைத்திருக்கலாம் இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளை என் அன்பு சொந்தங்களிடத்தில் நான் சொல்லுவேன் திமுக என்ற நச்சு மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் இந்த நாட்டில் நல்ல அரசியல் பிறக்காது நல்ல ஆட்சி மலராது அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள் இருபத்தாறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம் ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை எங்களுக்கு தோணு நான் நின்றுக்கேன் உங்களுக்கு நின்றுக்கேன் நீங்க யாரும் மறுக்க முடியாது நின்றுக்கேன் நின்றுக்கேன் இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான் நீங்க நிக்கல நிக்கல அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு என் அன்பு தங்கை அபிநயா புண்ணிவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் அன்போடு வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி எதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கிய வென்றாவும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்